الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: قال الله تبارك وتعالى في حديث القدس: من عادى لي وليا فقد آذنته بالحرب إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்ற ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக வணக்கம் இறைவனுக்கு, மரியாதை இறை நேசர்களுக்கு என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சிறப்பான ரபியுல் ஆஹிர், ரபியுல் சானி மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மாதங்களில் முஹர்ரம் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினராகிய அஹ்ல் பைத்துகளுடைய சிறப்புகளை நாம் பேசுகின்றோம். ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளை மகத்துவத்தில் நாம் பேசுகின்றோம். ரபியுல் ஆஹிர் மாதம், ரபியுல் சானி மாதத்தில் வலிமார்களுடைய சிறப்புகளை நாம் பேசுகின்றோம்.
மற்ற மாதங்களில் இபாதத்துகளை பற்றி, குறிப்பாக ரமலான் மாதத்தில் நோன்பை பற்றி பேசுகின்றோம், ஜகாத்தை பற்றி பேசுகின்றோம். மற்ற இதர மாதங்களில் தொழுகை சம்பந்தமாக, இபாதத் சம்பந்தமாக பேசுகின்றோம். ஆனால் குறிப்பிட்ட இந்த மாதங்களில், முஹர்ரம் மாதமாக இருக்கட்டும், ரபியுல் அவ்வல், ரபியுல் சானி மாதமாக இருக்கட்டும், இந்த மாதங்களில் நபிமார்களுடைய, வலிமார்களுடைய மகத்துவத்தை, சிறப்பை பற்றி நாம் பேசுகின்றோம். ஏனென்றால் இஸ்லாம் நமக்கு இரண்டு விஷயங்களை வலியுறுத்துகின்றது. ஒன்று இறை வணக்கம், இபாதத். இன்னொன்று இறைநேசர்களின் மரியாதை, இறைநேசர்களுக்கு மரியாதை செய்வது. இரண்டை வலியுறுத்துகின்றது. எனவே தான் நாம் இபாதத்தை பற்றி பேசுகின்றோம், இறைநேசர்களுடைய மகத்துவத்தை பற்றி பேசுகின்றோம். ஏனென்றால் அல்லாஹ் தாலா இடத்தில் நம்முடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டுமே இருக்க வேண்டும். இபாதத்தும் இருக்கணும், இறைநேசர்களுடைய மரியாதையும் இருக்க வேண்டும். இரண்டும் இருந்தால்தான் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான், நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். சிலர் புரியாமல் இபாதத் செய்தா போதுங்க, அல்லாஹ் இபாதத் தான் முக்கியம், அதெல்லாம் மரியாதைலாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இது இஸ்லாத்தினுடைய கொள்கைக்கு மாற்றமானது, அல்லாஹ் ரசூலுடைய சட்டங்களுக்கு மாற்றமானது. எப்படி உலக நடைமுறையில் நாணயத்திற்கு இரண்டு பக்கம் சொல்கிறோமா இல்லையா? ஒரு நாணயம் எடுத்துக்கொண்டால் ரெண்டு பக்கம் இருக்கு, ரெண்டு பக்கமும் அச்சடிச்சிருக்கணும். நாம் புரிவதற்காக சொல்கின்றேன். ரூபா நோட்டு இருக்கு, நமக்கு அதிகமாக நமக்கு கண்முன்னால் வர்றது எதுங்க? 500 ரூபா நோட்டு. நோட்டுனுடைய எது வராங்க? 500 நோட்டு. சரி, 500 நோட்டோ, 100 ரூபா நோட்டோ, 200 நோட்டோ, 50 ரூபா நோட்டோ, ரூபா நோட்டு. ரூபா நோட்டு கொடுத்தால்தான் நாம் எதையும் வாங்க முடியும். அது உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், இருப்பிடமாக இருக்கட்டும். அப்போ நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு ரூபா தேவைப்படுது, பணம் காசு தேவைப்படுகிறது. அந்த ரூபா நோட்டில் ரெண்டு பக்கமும் என்ன இருக்கணுங்க? அச்சடிச்சிருக்கணும். அது கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ். ஏன் ஒரு பக்கம் மட்டும் அச்சடிச்சா போதும் இல்லை?
கவர்மெண்ட் ஒரு அடிச்சு ஒரு பக்கம் அடிச்சா போதும் இல்லை, ஏன் ரெண்டு பக்கம் அடிக்குது? அது கவர்மெண்ட் ரூல்ஸுங்க. ஒருத்தர் ஒரு பக்கம் பக்கம் அடிச்சிருக்கு, அதை கொண்டு போய் கொடுக்குறாரு பாருங்க ரூபா நோட்டு. ஒரு பக்கம் பார்த்தா இல்லை, அச்சடிக்கப்படலை, காலியாக இருக்கு. வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. சார் பாருங்க, இந்த ரோட்டில் காந்தி, மகாத்மா காந்தி ஃபோட்டோ இருக்கு பாருங்க, கவர்னர் கையெழுத்து போட்டிருக்காரு பாருங்க, ரிசர்வ் பேங்க் இருக்கு போட்டிருக்கு. இல்லைப்பா, எல்லாம் இருந்தாலும் இந்த பக்கம் அடிச்சிருக்கிறப்பா, அப்போ தான் வாங்க சொல்கிறோமா இல்லையா? அப்போ எப்படி ஒரு நாணயத்திற்கு ஒரு ரூபாய் நோட்டிற்கு ரெண்டு பக்கம் அவசியமோ அதுபோன்று அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவோம் என்று சொன்னால், சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டுமே இருக்க வேண்டும். இபாதத்தும் இருக்க வேண்டும், இறைநேசர்களை கண்ணியம் இருக்க வேண்டும். வெறும் இபாதத்தை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் யாருடைய இபாதத் முதல் ஏற்றுக்கொள்வார் அல்லாஹ் தஆலா? இந்த உலகத்திலே அதிகமாக யாருமே செய்யாத அளவிற்கு இபாதத் யார் செஞ்சாங்க? யார் செஞ்சாங்க? இப்லீஸ், ஷைத்தான். அவனை மாதிரி யாருமே இபாதத் செய்யலை. அவனை மாதிரி பெரிய ஆலிம் யாரும் கிடையாது. மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாத், மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாத். அவன் சஜ்தா செய்யாத இடமே கிடையாது, அந்த அளவுக்கு சஜ்தா செய்திருக்கான். இபாதத்தில் 100%. அல்லாஹ் என்ன சொன்னா, என்னுடைய நபி, என்னுடைய நேசர் ஆதமுக்கு சஜ்தா செய்வான்னு சொன்னான். நான் தௌஹீதில் உறுதியாக இருக்கேங்க, யாழ்லா நான் தௌஹீதில் உறுதி, உனக்கு மட்டும்தான் தலை வணங்குவேன், உனக்கு முன்னால் மட்டும்தான் தலை சாய் தவிர அவருக்கு முன்னால் தலை சாய்க்க மாட்டேன் அப்படின்ட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்? அபாவஸ்தக்பர, அல்லாஹ்வுடைய கட்டளையை அவன் மறுத்தான். சொல்றது யாரு? எனக்கு தான் சஜ்தா செய், நான் சொல்றேன் அவனுக்கு சஜ்தா செய், மரியாதை கொடு, செய்ய மாட்டேன். அபாவஸ்தக்பர மறுத்தான், பெருமை அடித்தான். வகான மினல் காஃபிரீன், அவன் காஃபிராகி விட்டான். யாருங்க? இபாதத்தில் 100%. அவனை மாதிரி இபாதத் யாருமே செய்யல. அப்போ ஒரு பக்கம் தான் இருக்கு, மரியாதை இல்லை. அல்லாஹ் என்ன சொன்னா, ஃபஹ்ருஜ் மின்ஹா இன்னக ரஜீம், சொர்க்கத்தை விட்டு வெளியே போ, வெளியே போ, சொர்க்கத்தை விட்டு வெளியே போ, முதல்ல வெளியே போ, நீ கெட் அவுட். ஃபஹ்ருஜ் மின்ஹா இன்னக ரஜீம், என்னுடைய அருளை விட்டு ரஹமத்தை விட்டு தூரமாகி விட்டார் சொன்னான். இதற்கு மாற்றமாக அதே குர்ஆன் ஷரீஃபில் கஹப் என்ற சூறாவிலே அல்லாஹ் தாலா அஸ்ஹாபுல் கஹப் என்ற குகைவாசிகள் என்ற இறை நேசர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு வரான். அல்லாஹ் சொல்லுகின்றான், நஹனு நகுஸ்ஸு அலைக நபாஹும் பில் ஹக். நபியே, நாம் உமக்கு உண்மையான ஒரு சரித்திரத்தை சொல்லுகின்றேன். இன்னஹும் ஃபித்யத்துன், சில வாலிபர்கள் என்று சொல்லி ஒரு நீண்ட சரித்திரம் சொல்றான். அது நேரம் இல்லை சொல்றதுக்கு, உள்ள அதிகமாக அதிகமாக கேட்டிருக்கீங்க நாங்கள். அப்போ அந்த கஹப் என்ற சூறாவிலே குகைவாசிகள் என்ற அந்த இறைநேசர்கள் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அந்த குகைவாசிகள் இளைஞர்கள் தன்னுடைய நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து ஒரு குகைக்குள் போய் தஞ்சமடைகின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் ஒரு நாய் போகிறது. குர்ஆன்ல வருகிறது, வகல்புஹும், ஒரு நாய். அந்த நாய் என்ன செய்து அவர்களை விரட்டுறாங்க, போப்பா போப்பா அப்படின்னு சொல்லி. நாய் சொல்லுது. அல்லாஹ் அந்த நாய்க்கு பேசும் சக்தியை கொடுத்தான், நாய் பேசுகின்றது. நான் கலிமா சொல்கிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன், உங்களுக்கு பாதுகாவலாக இருப்பேன், நான் உங்களை மரியாதை செய்கிறேன், கண்ணியப்படுத்துகின்றேன், நேசிக்கின்றேன், உங்களோடு இருப்பேன் என்று இறை நேசர்களின் சகவாசத்தில் இருந்தது. அல்லாஹ் சொல்லுகின்றான். குகைவாசிகள் உள்ளே சென்று ஓய்வெடுக்கின்றார்கள், நாய் வெளியே உட்கார்ந்து பாதுகாக்கிறது. அல்லாஹ் சொல்ல, வகல்புஹும் பாசிதுன் திராஇஹி பில் வசீத், அவர்களின் நாய் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது. இந்த இடத்துல கொஞ்சம் கவனிங்க. எல்லாம் என்ன சொல்றாங்க? வெறும் நாயின்னு சொல்ல, வகல்புஹும், இறை நேசர்களின் நாய். பொதுவாக என்ன சொல்லல, நாயின்னு சொல்லல, வகல்புஹும், அந்த இறை நேசர்களின் நாய் என்று சொல்கின்றார். இன்னும் கொஞ்சம் தெளிவா கவனிங்க. அந்த சூறாவில் எல்லாம் ஜல்லஷானு தாலா அந்த நாயை பற்றி 4 இடத்துல சொல்றான். வகல்புஹும் வகல்புஹும் வகல்புஹும், சலாசத்துன் ராபியும் கல்புஹும், ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும், சபாத்துன் சாமினுஹும் கல்புஹும். அவர்களின் நாய், அவர்களின் நாய். அவர்கள் யாருங்க? இறைநேசர்கள். இறைநேசர்களின் நாய். அந்த குர்ஆன் அந்த தஃப்சீரிலே வருகின்றது. இந்த ஆயத்து தஃப்சீரிலே நாளை மறுமை நாளில் சில பிராணிகள் இறைநேசர்களோடு சகவாசம் கொண்ட காரணத்தினால் அந்த பிராணிகளும் சொர்க்கத்திற்கு செல்லும். உதாரணமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுமந்த அந்த மீன் இருக்கிறது அல்லவா, அதுவும் சொர்க்கத்துக்கு போகும். அந்த லிஸ்டில் இந்த நாய் வருகிறது. அல்லாஹ் அக்பர். இந்த உலகத்திலே கேவலமான பிராணி யாருங்க? கேவலமான பிராணி. ஒருத்தர் திட்டுறதா இருந்தால் எப்படி திட்டுவோம்? கேவலமாக திட்டுறதா இருந்தா எப்படி திட்டுவோங்க? நீங்களே சொல்லுங்க.
அந்த அளவுக்கு கேவலமானது. அந்த நாயுடைய உடல் நம் மீது பட்டு விட்டால் நஜீஸ், நாயுடைய எச்சில் தண்ணீரில் பட்டு விட்டால் நஜீஸ். ஆனால் அந்த நாய் இறைநேசர்களின் சகவாசத்தில் இருந்து அவர்களை கண்ணியப்படுத்திய காரணத்தினால் அந்த நாய் எங்க போகுதுங்க? எங்க போகுதுங்க? சொர்க்கத்துக்கு போகுது. சொர்க்கத்தில் இருந்தவன் வெளியே வருகின்றான். யாரு? என்ன காரணம்? மரியாதை இல்லை. வெளியே உள்ள ஆள் உள்ள போறாரு, பாய் வெளியே வராரு, நாய் உள்ள போறாரு. பாய் மதிக்கவில்லை நேசர்களை, கேட்டால் வெளியே போ. நாய் மதிக்கின்றது, உள்ளே போ. அப்ப என்ன இஸ்லாம் என்ன சொல்கிறது? இபாதத் மட்டும் போதாது, இபாதத் இருக்க வேண்டும், இறைநேசர்களுடைய மரியாதையும் இருக்க வேண்டும். மதிக்காவிட்டால் உன்னுடைய இபாதத்துக்கு மதிப்பில்லை. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சொல்லுவது என்னன்னு சொன்னால், இபாதத்தும் இருக்க வேண்டும், மரியாதை இருக்க வேண்டும். ஆனால் மரியாதை கொடுப்பதில் இறைநேசர்களை மதிக்கும் சொல்றோமல்ல, அந்த மரியாதை கொடுப்பதில் என்ன இருக்குங்க? மரியாதை கொடுப்பதில் படித்தரம் இருக்கிறது, தர்ஜா இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை கிடையாது. அல்லாஹ் நேசர்கள் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை கிடையாது. முதல் மரியாதை யாருக்குங்க? நபிமார், ரசூல்மார்கள். அவர் தான் முதல்ல எல்லாத்துக்கும் கண்ணியம். அந்த ரசூல்மார்களிலேயே அதிகமாக கண்ணியம் யாருக்கு? ரசூல்லாவுக்கு தான். நபிமார்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள், மரியாதை கொடுப்பது எல்லோரையும் விட ரசூல்லா உயர்ந்தவர்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், தில்கர் ருசுல் ஃபல்லல்னா பாதஹும் அலா பாத் மின்ஹும் மன் கல்லமல்லாஹ் வரஃப பாதஹும் தரஜாத். ரசூல்மார்களா கண்ணியப்படுத்தினோம், அவர்களில் ஒருவரை நாம் மிகவும் கண்ணியப்படுத்தினோம், அவர்கள் தான் ரசூல்லா. எனவேதான் குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மற்ற நபிமார்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைப்பான். குர்ஆன்ல பாருங்க, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அழைக்கின்றான், யா ஆதமு பெயர் சொல்லி அழைக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கின்றான், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யா நூஹு பேர் சொல்லி அழைக்கின்றான். யா இப்ராஹிம், யா மூசா, யா ஈசா. ஆனால் குர்ஆன் எந்த இடத்திலும் ரசூலுல்லாவை பெயர் சொல்லி அழைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா அழைக்கும் போதெல்லாம் எப்படி அழைக்கிறான்? யா ஐயுஹன் நபி, யா ஐயுஹர் ரசூல். எவ்வளவு கண்ணியம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகின்றான், லா தஜஅலு துஆ ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅதா. நீங்களும் ரசூலுல்லாஹ் கண்ணியமா அழைங்க.
ரசூல்லா பேரை சொல்லி அழைக்கக்கூடாது, ரசூல்லாவுடைய உறவு முறையும் சொல்லி அழைக்கக்கூடாது. ரசூல்லாவுடைய மகள் ஃபாத்திமா, ஃபாத்திமா எங்கேயாவது யா அபீர் அழைச்சிருக்காங்களா? அத்தான் அழைச்சாங்களாங்க? எங்க பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழைப்பாங்க யா ரசூல் அல்லாஹ். அலி ரலியல்லாஹு அழைக்கிறாங்க யா ரசூல் அல்லாஹ். மனைவி அழைக்கிறாங்க யா ரசூல் அல்லாஹ். சிச்சா அழைக்கிறார் யா ரசூல் அல்லாஹ். எல்லாமே எப்படி இருக்கிற யா ரசூல் அல்லாஹ்னு இருப்பாங்க. அவங்க பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது, உறவு முறை சொல்லக்கூடாது. ரசூல்லா கண்ணியமாக கூப்பிடணும். அல்லாஹ் நினைக்கின்றான். எவ்வளோ பெரிய கண்ணியம் ரசூல்லா. இன்னும் நிறைய இருக்கின்ற நேரம் இல்லை. ஹைர். அப்போ படித்தரம் இருக்கிறது. உயர்ந்த படித்தரம் யாருக்கு மரியாதை கொடுக்கணும்? ரசூல்லா கொடுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இறைநேசர் வலிமார்களுக்கு கருணை கொடுக்கணும். இறைநேசர்களில் சஹாபாக்கள் அவுலியாக்கள் எல்லாம் வந்துடுறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு எச்சரிக்கின்றான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹரப். என்னுடைய வலிமார் இறைநேசர்கள் யாரையாவது நீங்கள் அவமதித்தால் நான் அவர்களோடு போர் செய்வேன் சொல்ற அல்லாஹ் தஆலா. மற்ற எந்த விஷயத்திலும் அல்லாஹ் எப்படி சொல்லலை. அல்லாஹ்ட்ட போர் செய்ய முடியுமா? அல்லாஹ் இந்த அளவுக்கு கடினம் சொல்றான், என்னுடைய நேசர்களை அவமதித்தால் நான் அவர்களோடு போர் செய்வேன் என்று சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. அதுக்கு அடுத்த படித்தரம் யாரு? உலமா பெருமக்கள். உலமாக்களை கண்ணியப்படுத்தும். அஜர்த்துன்னா நம்மளமா அஜர்த்துங்க அவரு ஆலிம்சா நம்மள அஜர்த்து. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபகீஹுன் வாஹிதுன் அஷத்து அல ஷைத்தானி மின் அல்ஃபி ஆபித். ஷைத்தான் ஆகிறவன் 1000 வணக்கசாலிகளை ஏமாற்றி விடலாம், ஒரு ஆலிம் ஏமாற்ற முடியாது. அந்த அளவுக்கு பவர் உள்ள உலமாக்கள். அல்லாஹ் சொல்லு, இன்னமா யக்ஷல்லா மின் இபாதில் உலமா. அல்லாஹ் அதிகமாக பயப்படக்கூடிய உலமாக்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ ரசூல்லா முதல்ல, அதுக்கடுத்து இறைநேசர்கள், அதற்கடுத்து நாங்கள் உலமாக்கள், அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், பெற்றோர்களை கண்ணியப்படுத்துங்கள். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு பில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் இபாதத்துக்கு அடுத்து சொல்றான், என்னை நீங்கள் வணங்க வேண்டும், என்னையே நீங்கள் வணங்க வேண்டும், என்னை மட்டும் வணங்க வேண்டும். அடுத்து உங்கள் பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும்? அவங்கள்ட்ட பேசும்போது மென்மையாக பேசணும். அத்தா அப்படின்னு சொல்லணும், அத்தா மென்மையாக சொல்லணும், வா வா மென்மையாக பேசணும். வலா தகுல்லமா உஃப் உஃப் என்று கொள்ள சொல்லாதீர்கள், மென்மையாக பேசுங்கள், கண்ணியமாக பேசுங்கள். வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அவர்களுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது பணிவாக நில்லுங்க. நான் அல்லாஹ் முன்னால் தான் பணிவாக நிற்பேன். எல்லாரும் சொல்கிறான், பணிவாக நில்லுங்க. பெற்றோர் முன்னால் இப்படி நிற்கக்கூடாது, பணிவாக நின்று பேசணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுடைய பெற்றோர்கள் ஒன்று உங்களுக்கு ஜன்னத் அல்லது தோசக்.
வேற எங்கேயும் போதல் பெற்று ஜன்னத்து எங்கே இருக்கு? ஜன்னத்து நரகமும் அங்கே தான் இருக்கு. பெற்றோர்களை கண்ணியப்படுத்தினால் சொர்க்கத்துக்கு போகும், பெற்றோர்களை அவமதித்தால் நரகத்துக்கு போகும். அல்லாஹ் சொல்கிறவன் இன்னும் சொன்னார் சொல்லா, அல்லாஹ்வுடைய திருப்தி உங்களுக்கு வேண்டுமா? பெற்றோரை கண்ணியப்படுத்துங்கள். பெற்றோர் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வார். சொர்க்கம் எங்கே இருக்கிறது? தாயின் காலடியில் இருக்கிறது. சொர்க்கம் கீழே, அல்லாஹ் தாயின் காலடி மேலே. அவ்வளோதான். ஒருத்தர் கேட்குறாரு, யார் ரசூல்லா, பெற்றோர்கள் எனக்கு அநியாயம் செஞ்சாலும் அவங்களுக்கு கட்டுப்படணுமா, மரியாதை செய்யணுமா? ரசூல்லா வயல் மலமா, பெற்றோர்கள் அநியாயம் செய்தாலும் நீ பழி வாங்கக்கூடாது. சில பேர் எனக்கு இப்படி இருக்காங்க, எங்கள் அத்தா எங்கள் அக்காவுக்கு மட்டும் நிறைய சொத்து கொடுத்துட்டாரு, எனக்கு கம்மியாக கொடுத்துட்டாரு, அதனால் நான் அவரை மதிக்கிறது இல்லைங்க. இப்போ ரசூல்லா சொன்னாங்க, பெற்றோர்கள் உங்களுக்கு அநியாயம் செய்தாலும் அவர்களை நீங்கள் மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அன்புரைந்த அல்லாஹ்வுடைய ஆக சொல்ல வந்த விஷயம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டுமையானால், சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இபாதத்துகள் வணக்கங்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரெண்டுமே இருக்க வேண்டும். இபாதத்தும் இருக்க வேண்டும், கண்ணியம் இருக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களிலே என்ன செய்கிறாங்க? ரசூல் அம்பியாக்களை கண்ணியப்படுத்துங்க, ரசூல்லா கண்ணியப்படுத்துங்க, வலிமார்களை கண்ணியப்படுத்துங்க, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு சொல்ல ரசூல்லா சொன்னார்கள், மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. பெரியோர்களை, வயதில் மூத்தவர்கள், படிப்பில் மூத்தவர்கள், கல்வியில் மூத்தவர்கள், இபாதத்தில் மூத்தவர்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்க. நம்மளை மாதிரி அவரு மனுஷருங்க, அவர் தொழுதா அவர் மாதிரி அல்லாட்ட மதிப்பு, நம்ம என்ன மதிப்பு கொடுக்கணும்? அல்லாஹ் சொல்றாங்க, யார் பெரியோர்களை மதிக்கவில்லையோ, சிறியோர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ரசூல்லா ஒதுக்கி வச்சுறார். எனவே நாம் இபாதத்தும் செய்வோம், இறைவனை வணங்குவோம், இறைநேசர்களை மதிப்போம், கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அனைவர்களுக்கும் இஸ்லாத்தை முறையோடு விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக, இபாதத்தை ஒழுங்காக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, இறை நேசர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய முறையில் கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.